நெல்லை மாநகர காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தி நேற்று கொலையுண்ட கொலைக்கு காரணமான குற்றவாளியை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக நெல்லை மாநகரில் நேற்று நடைபெற்ற கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி முகமது தௌபிக் என்கிற கிருஷ்ணமூர்த்தியை பிடிக்க நடந்த தேடுதல் வேட்டையில் நெல்லை மாநகர காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தி குற்றவாளியை பிடித்திருக்கிறார். நெல்லை மாநகர கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பெருமாள்புரம் காவல் நிலையம் ரெட்டியாப்பட்டி பகுதியில் பதுங்கியிருந்த குற்றவாளியை சுற்றி வளைத்து பிடிக்க முயன்ற பொழுது தலைமை காவலர் திரு ஆனந்த் அவர்களை அரிவாள வெட்டிய பொழுது வெட்டி வெட்டியிருப்பதாக தகவல் இருக்கிறது. ஆனால் கொலை குற்றவாளி முகமது தௌபிக் கிருஷ்ண கிருஷ்ணமூர்த்தியை துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்திருப்பதாகவும் தற்சமயம் முதற்கட்டமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்றால் தொடர்ந்து நேற்று நடந்த அந்த கொலை என்பது தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. என்றால் அந்த கொலை உண்ட நபர் காணொலி அதாவது வெளியிட்ட நிலையில் அன்றே அவர் காணொலி வெளியிட்ட ஒரு சில நாட்களில் அவர் காலையில் வரும்பொழுது அவர் கொலை செய்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக காவல்துறை சரியான முறையில் அவர் மீது நடவடிக்கை, அதாவது குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, காவல்துறை அலட்சியமே காரணம் என தொடர்ந்து பல்வேறு நபர்கள் சமூக வலைதளங்களிலும் மற்றும் நேரடியாக அங்கு குற்றச்சாட்டை முன்வைத்தது பார்க்க முடியுது. இது தொடர்பாக சட்டப்பேரவையில் கூட இன்று விவாதமாக முன்வைக்கப்பட்டது, விவாதமாக உருவானது பார்க்க முடியும். தொடர்ந்து இப்ப சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு நபர்கள் கடுமையான நடவடிக்கை வேண்டும், இதற்கு காரணமே முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய கவனக்குறைவுதான் காரணம், காவல்துறை அதிகாரிகள் சரியான முறையில் செயல்படுவதில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சியினர் முன்வைத்தனர். அதுக்கு முதல்வர் தெரிவித்தனர் என்றால் இரண்டு குற்றவாளிகள் சரணடைந்திருப்பதாகவும் ஒருவரை தேடுதல் வேட்டையில் காவல்துறை ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். அந்த நிலையில் இன்று இன்று குற்றவாளி துப்பாக்கி சூடு நடத்தி பிடித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி. ஏனென்றால் தொடர்ந்து சட்டப்பேரவை குழு நடக்கும் பொழுது இது போன்ற கொலை என்பது குறிப்பாக சட்டப்பேரவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் என்பதை கடந்த கால நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதற்கேற்றவாறு காவல்துறையினர் குறிப்பாக சட்டப்பேரவை நிகழும் போதே பல்வேறு பகுதிகளில் கவன உன்னிப்பாக கவனிப்பாக இருப்பதே மிக முக்கிய ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த நிலையில் காவல்துறை சரியான முறையில் செயல்படவில்லை, உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதே குற்றச்சாட்டு. அதை கேட்டாமல் குற்றவாளி அவர்கள் துப்பாக்கி சூடு பிடித்து நடத்தி அதை பிடித்திருப்பது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தபோது குற்றவாளியை தற்சமயம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருப்பதாகவும் தொடர்ந்து விசாரணை ஈடுபட இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது.